நரகம் என்னையா என்ன அதே அடுத்த படித்து பாருங்கள் நான் கூற இந்த இடத்திலே உங்கள் வீடுகளுக்கு நீங்கள் திரும்பியதற்கு பிறகு சூரத்துள் முத்த சிறை எடுத்து படியுங்கள் சக்கரன்று நரகம் என்றால் என்ன என்று அல்ல சொல்லுகிறான் விவரிக்கிறான் அந்த நரகத்தை அந்த கொடிய நரகத்திலே பாவிகளே ஏன் மீது நம்பிக்கை வைத்தார்களா இல்லை பிறருக்கு நேர்ச்சை செய்தார்களா இல்லை லாயிலா ஐறினார்களா ஆம் கூறினார்கள் முகமது ரசூல்ல கூறினார்களா ஆம் கூறினார்கள் யார் அவர்கள் இந்த சக்கர நரகம் தெரியுமா முதல் பதில் நாங்கள் இந்த பூமியில் தொழுகையாளிகளாக இல்லை யாரும் தொழுகை இல்லை அல்லாஹ் கடமையாக்கிய வணக்க வழிபாட்டின் மிகப்பெரிய வணக்க வழிபாடு தொழுகை

தொழுகையை வேண்டுமென்றே விட்டால் காபர் மார்க்க அறிஞர்கள் இவர்களில் யாருக்கும் கருத்து வேறுபாடு கிடையாது வேண்டுமென்றே விடுபவன் ஒருவருக்கு கூட கருத்து வேறுபாடு கிடையாது கருத்து வேறுபாடு தொழுகையை மறதியிலே விட்டால் சோம்பேறித்தனத்தால் விட்டால் அலட்சியத்திலே விட்டால் உலமாக்களில் ஒரு கூட்டம் சொல்கிறார்கள் இவர்கள் காஃபிர்கள் ஒரு கூட்டம் சொல்லுகிறார்கள் இன்னொரு கூட்டம் சொல்லுகிறார்கள் உலமாக்களில் இவர்கள் மிகப்பெரிய பாதைகள் இந்த இரண்டில் தான் கருத்து வேற்றுமையை தவிர வேண்டும் என்றே தொழுகையை விட்டால் தனக்கு தொழுகை கடமை என்று தெரிந்தும் தொழமாட்டேன் எப்போது நேரம் கிடைக்கிறது தொழுவேன் பெருநாள் தொழுகை போதும் என்று யார் வேண்டுமென்றே தொழுகையை விடுகிறார்களோ இவர்கள் அல்லாவை மறுத்த காஃபிர்கள் அவர்களே என்னுடைய மகன் இறந்து விட்டான் விபத்திலே இவன் வாழ்க்கையிலே பல ஆண்டுகள் தொழுகையை நினைநாட்டவில்லை முஸ்லிம்கள் இவனை குளிப்பாட்டுவதற்காக எடுத்துச் செல்கிறார்கள் இவனுடைய குளிப்பாட்டலாமா தந்தை கேட்கிறார் அவர்கள் கேட்டார்கள் ரஹிம் உங்களுடைய பிள்ளை பல ஆண்டுகளில் ஜும்மாவுடைய தொழுகையை கூட பள்ளியிலே சென்று தொழுதில்லையா இல்லை இல்லை அப்படி என்றால் உங்களுடைய மகனை நீங்கள் குளிப்பாட்டி அடக்கம் செய்வதற்கு அனுமதி கிடையாது முஸ்லிம்களுடைய கபூர்ஸ்தானிலே அவர்களுடைய அடக்கஸ்தலமாக அடக்கஸ்தலத்தை ஆக்குவதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது தொழுகை ஈமானை முடிவெடுக்கக்கூடிய செயல் ஏதோ புறம் பேசுவது பொய் பேசுவது அது போன்ற பாவம் அல்ல தொழுகை சொல்லி வசல்ல சொன்னாங்க கொஞ்சம் கேளுங்கள் சொல்லா சிரமமான தொழுகை சிரமமான தொழுகை யாருக்கு முனாஃபிக்குகள் நயவஞ்சகர்கள் காபிர்கள் முஷ்ரிக்குகளை விட மோசமானவர்கள் இவர்களுக்கு சிரமமான தொழுகை இவர்களுக்கு தான் தொழுகையும் ஐஷாவுடைய தொழுகையும் மகாதல்லா நயவஞ்சகர்கள் முனாஃபிக்குகள் இவர்களுக்குத்தான் சிரமமான தொழுகை ஃபஜிருடைய தொழுகையும் ஏஷாவுடைய தொழுகையும் ஜுமாவிற்கு பள்ளியிலே செல்லக்கூடிய கூட்டம் மற்ற தொழுகைகளை பள்ளியிலே நிறைவேற்றக்கூடிய கூட்டம் ஃபஜ்ருடைய தொழுகை அலட்சியம் செய்கிறது காலை விடியலுக்கு பிறகு வீடுகளிலே தொழுது கொள்ளலாம் என்ற கற்பனையில் மிதக்கிறது காலையிலே ஃபஜ்ரை இழாம் தொழாமல்

மறந்தியிலே வாழ்கிறோம் யா அல்ல அலட்சியத்திலே வாழ்கிறோம் யா அல்ல தெரியாமல் வாழ்கிறோம் யா அல்ல உதவி தேடி உறங்குங்கள் காலையிலே உங்கள் ஈமான் உங்களை எழுப்போம் அல்லாவின் அச்சம் உங்களை தட்டும் விடாது உங்களை அல்லாஹ் ரபுல் இந்த உள்ளத்தை நமக்கு கொடுப்பானாக